வணக்கம் நான் பேராசிரியர் பூஞ்சான சம்பந்தன் எனக்கு இன்றைக்கு ஒரு மகிழ்வான நாள் என்ன அப்படின்னு மெட்ராஸ் சிட்டி கார்பரேஷனுடைய நிறுவனம் நம்முடைய வணக்கம் புதிய அவருக்கு பிறந்தநாள் இன்றைக்குத்தான் கிட்ட நல்ல பிறந்தநாள் விழாவை அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் தொழிலோடு பொதுமக்களோடும் சேர்ந்து கொண்டாடுகிறார்கள் சாதாரணமாக கொண்டாடல இந்த விழாவுக்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய அமைச்சர் அமரசி வந்து வாழ்த்திருக்கிறார்கள் அதே போல மனித சங்கத்தினுடைய தலைவர் அவர்கள் பங்கேற்கிறார்கள் இந்த பதவியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வாழ்த்தியிருக்கிறார்கள் அதே போல நம்முடைய வணக்கத்திலே நல்லா நல்ல சிம்மக்களோட அவர்களை வாழ்க்கை சொன்னார்கள் பாராட்டுகிறேன் என்னன்னா நம்முடைய மெட்ராஸ் ஜெய்சந்தைய பிறந்த நாள் இன்றைக்கு பெருங்காள் காணின்ற அவர் தன்னுடைய தொழிலால் தன்னுடைய உழைப்பால் பல குடும்பங்களை வாட வைத்து சென்னை போன்ற பெண்ணுடைய வளர்ச்சிக்கு அவரும் ஒரு வகையில் உரையாக்கி இருக்கிறார் எனக்கு அவரோடு ஒரு இருபதாம் ஆண்டு கால வழக்கம் வந்து எனக்கு என் கூடுதல் கிடைக்கும் போது என் நீர் நடந்தது அவர் கேட்கலயே ஒரு முக்கத்தை உருவாக்கி நகரை உருவாக்கி அதை இந்த வீடுகளை எட்டிக்கொடுத்த பெருமை நம்முடைய ஜெய்தி தளவாக்கிறது இன்றைக்கு இந்த விழாவினுடைய இன்னொரு சிறப்பு என்ன என்றால் நாங்கள் எல்லாம் பேசியது போக செயலில் காட்ட வேண்டும் என்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளியைச் சார்ந்த குழந்தைகளை அலவழைத்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்கான அந்த புத்தகங்களை வைத்துக் கொள்ள நோட்டுகளை வைத்துக் கொள்ள அவர்களுக்கான ஒரு அருமையான பேக் அது நல்ல பையை அவங்களுக்கு எனமே இல்லாமல் முடிவு பாட்டுகிற மாதிரி ஐநூறு பேருக்கு அந்த மேடையில் வைத்து வழங்கினார் பேச்சு வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு பிற்பகலிலே கலை நிகழ்ச்சி மாலையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இந்த பகுதியிலே தட்டு இந்த நகரத்திற்கு பசுமை சேர்க்க இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் முப்பூர் என்று சொல்வோம் அதுபோல இந்த ஐம்பது விழாவாக மிக சிறப்பாக இருக்கிறது இந்த விழாவிலே வாய்ப்பை வாய்ப்பைக்காக ஜெயித்து முதல்வர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த குடும்பங்களுக்கும் அவருடைய வாழ்க்கையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் எங்கிருந்தாலும் அவருடைய உழைப்பால் உயர்ந்த உத்தமர் அவருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய நன்றி வணக்கம் பதினாறாவது ஆண்டு வீடா இன்றைக்கு வந்து நம்ம செயல்படுத்தணும் இந்த தருணத்தில் ஐநூறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பேக் கொடுத்து இன்னைக்கு நம்ம செஞ்சிருக்கோம் ஆயிரம் மரக்கன்றுகள் நட்டு ஒரு பசுமை புரட்சி செய்யணும் என்று அதுவும் ஒரு மேற்கொண்டிருக்கும் எம்சிபி வீட்டு மனை வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு உபசரிப்பு செய்திருக்கோம் இந்த தருணத்தில் மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் அஞ்சு ப்ராஜெக்ட் வந்து சிறப்பு இளைஞர்கள் மூலமாக இன்னைக்கு துவங்கியிருக்கோம் ஜேஜே ராயல் என்க்ளேவ் சிறுசேரி ஓஎம்ஆரிலும் சரவணா கார்டன் பாக்கம் திருநின்ற ஊரிலும் பிடிபி ராயல் என்க்ளேவ் கிருகம்பாக்கம் சென்னையிலும் மற்றும் ஸ்ரீ சக்கரா எல்விவ் கார்டன் என்று சிங்கப்பெருமாள் கோவிலும் துவங்கப்பட்டது மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் சென்னை சென்னை மற்றும் சிவநகரில் ஐந்து லட்சத்து முதல் தொண்ணூறு லட்சம் வரை சிஎம்டி வீட்டு மனைகளிலும் தனி வீடுகள் முப்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம் வரை தனி வீடுகளும் அதேபோல் வங்கி கடன் எண்பது சதவீதம் வரை பெற்று தருவக்கூடிய வசதியும் வங்கிக் கடன் பெற முடியாமல் இருக்கவர்களுக்கு சார்பிலேஜ் பே செய்து பேலன்ஸ் ஏன் ஏழு முதல் பத்து வருட மாத தவணை திட்டத்திலும் எளிமையான முறையில் மக்கள் பயன்பெறும் வகையில் வீட்டுமனை குடியிருப்புகளை சென்னை மற்றும் புறநகரில் மெட்ரோஸ் கடந்த பதினாறு ஆண்டுகள் அமைப்புகளாக செயல்பட்டு வருகிறது இதுவரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தியுள்ளோம் அதற்கு சான்று இன்றைக்கு வந்த மற்ற வாடிக்கையாளர்களே அதற்கு உண்டான சான்று பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் மென்மேலும் நாங்கள் சிறப்பாக செயல்பட மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை கூறிய மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் என்றும் கடமைப்பட்டுள்ளது மேலும் பல்வேறு விதமான ப்ராஜெக்ட்ஸை வந்து நாங்கள் செய்கிறோம் எஜுகேஷன் என்ற வந்து எங்களோட பண்டமெண்டல் போதிய கல்வி வசதி எனக்கு கிடைக்கல அந்த பதினாறு வயசுலேருந்து அந்த கல்வி கிடைக்காத ஒரு இயக்கம் எனக்கு எப்பவுமே இருக்குது ஒரு அந்த எஜுகேஷன் அண்ட் லிட்ரஸி அறியாமை வந்து ஒழியப்படும் கிட்டத்தட்ட என்னோடய பதினாறு வருடங்களாக நான் இதை செயல்பட்டு இருக்கேன் ரோட்டரி கிளப் மூலயமா ப்ராஜெக்ட் பிரகாசன் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை தோன்றுறேன் அதுல என்னன்னா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் வந்து சப்போர்ட் பண்ணலான்ட்டு என்னுடைய ரோட்ரி பிரசிடென்ட்ஷிப் பீரியடில் ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்து செயல்படுத்தி இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எஜுகேஷன் இருக்க வேண்டும் இதுக்காக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஸோ அதன் மூலயமாக வருஷத்துக்கு குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டாயிரம் பேர் பயனளிக்கணும் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் வந்து விரிவாக்கம் செஞ்சிருக்கோம் அட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தங்களுடைய நலன் கருதி சேவைகளை செஞ்சுட்டு இருக்கோம் மற்றும் ஊடகங்கள் நண்பர்கள் எங்கள் வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்ததற்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் இன்றைய தினம் மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டி நிறுவனம் ஆக பெரும் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று பதினைந்து ஆண்டுகளை மிகச்சிறப்பான முறையிலே வர்த்தகத்தை மேற்கொண்டு நிறைவு செய்து இன்றைக்கு பதினாறாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது எங்களுடைய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பு எண்ணற்ற கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலை முன்னெடுக்கின்ற அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட உறுப்பினர்களின் மத்தியில் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் நிறுவனம் தனக்கென ஒரு தனி தன்மையை ஏற்படுத்தி கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு கனவுகளை நினைவாக்குவதற்காக சென்னையை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய வசதிக்கு ஏற்றபடி சிஎம்டிஏ மற்றும் அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை மிகச்சிறப்பான முறையில் நேர்த்தியாக அபிவிருத்தி செய்து சிறந்த உட்கட்டமைப்புகளோடு குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது இன்றைய தினம் பதினாறாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது உள்ளபடியே தங்களுடைய வாடிக்கையாளர்களை தொடர்ந்து கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் முன்னெடுப்பதிலும் மிக முதன்மையான நிறுவனமாக மிதாசிட்டி ப்ராப்பர்ட்டி நிறுவனம் விளங்கி வருகிறது இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின் சமூகத்தின் பால் அன்பு கொண்டு இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு ஆயிரம் மரக்கட்டுகளை நடக்கூடிய விழாவினையும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டி ஸ்டாட் ஆப் நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது வருங்காலங்களிலே எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதோர் இயல்பு ஏழாதோர் உதவுகிற உன்னத பணியை முன்னெடுப்பதற்கு முன்வந்திருக்கிறது மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் டாட் காம் என்ற நிறுவனம் இந்த நிறுவனமும் இந்த நிறுவனத்திலே மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற மக்களுடைய வாழ்வும் பலமும் மறுக்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாரதாசுடைய வரிகளை இங்கே வாழ்க்கைக்காக பதிவு செய்து வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் நிறுவனத்தை தாங்குகின்ற ஊக்குவிக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு என்னுடைய அருமை நண்பர் திரு ஜெயத்துரன் அவர்கள் இன்னும் பல பிறந்த நாடுகளைக் கண்டு மகிழ்ச்சியோடு சேரும் சிறப்போடு எல்லா நலன்களையும் பழங்களையும் மேலத்திற்கு பன்னாண்டு காலம் வாழ வேண்டும் என்ற வாழ்க்கை பதிவு செய்கின்றேன் நன்றி